පීට ප ති. ඒනක මේ ශක්තිවත් අත්තිවාරම් වෙනුවෙන් මේ සක්තිමත් අත්තිවාරම් වෙනුවින්. අප නවශ්‍යයි ජාතික සමගිය. අපි නිිගරිියට යන්න පුළුවන්ද. අප නවශ්‍යයි ජාතික සමගියුම මොකද සිදවීතිබින්. එන්න නඩදිෙරක් කින්දරද. பௌக மாமெத்து வர்ரநீதி கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அப்பட்டத்தோட எதிர் ஏட்டவில்லை எம்மையும் விட முன்னுக்கு வந்து ஜனதாவை எப்பி உரத்தில மக்கள் அந்த அடியை வைத்திருக்கின்றார்கள் சுமார் வீட்டு அப்பட்ட சில நேரம் நாங்கள் நினைக்கின்றோம் அப்படி பிட்டு பசிக்கலாம் நாங்கள் பின்னுக்கு இருக்கின்றது என்று நினைக்கிறோம் ஜனதாவை எதிரியில் ஆனால் மக்கள் முன்னோக்கி முன்னுக்கு இருக்கின்ற ஜனதாவ வடக்கில் மக்கள் நெகடிய ஜனதாவ கிழக்கில் மக்கள் ஜாதிக ஜனபலவே கேட்கிறது தேசிய மக்கள் சக்தி சார்பாக விசுவாசத்தபல பெரியதொரு நம்பிக்கையை வைத்து அப்படத்தோட வெடி எதிர்ப்பை ஒரு அத்திப்பா எம்மையும் விட ஒரு புதிய ஒரு அடியை வைத்திருக்கின்றார்கள் முன்னுக்கு அவர் தத்வது

അനുഗ്രഹി അത് ഇരണ്ടാവുന്നത് எமது நாட்டை கட்டியெழுப்பது தொடர்பாக நினைத்து கூட பார்க்க முடியும் இவைதான் இவைதான் நாங்கள் கொண்டிருக்கும் வெற்றிகள் அத்தியாவசிய அவை முக்கியமான படிகள் நாங்கள் அதை வைத்திருக்கின்றோம்